என் தங்கப்பிள்ளையே, உன்னுடைய வினைகளையெல்லாம் தீர்க்கக்கூடிய இந்த வியாழக்கிழமையினுடைய வெற்றி விடியலில் இந்த வராகி ஒரு விஷயத்தை அடித்துச் சொல்கின்றேன். நிச்சயமாக யார் தடுத்தாலும் சரி, இன்று உன் வாழ்க்கையில் இந்த விஷயம் நடந்தே தீரும். அம்மா கொடுப்பது வேண்டாம் என்றால் தள்ளிவிடு. ஆனால் என் பிள்ளை நிச்சயமாக தாயானவள் தருகின்ற ஒரு விஷயத்தை ஒருபோதும் வேண்டாம் என்று சொல்லிவிட மாட்டாய். உனக்காக எப்பொழுதும் உன்னை தேடி வருகின்ற இந்த வராகி ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையில் நடத்திவிட வேண்டும் என்று முடிவு செய்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கும். அதிலிருந்து ஒரே ஒரு காரணத்தை இன்று தன் கையில் எடுத்துக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயத்தை இன்று நடத்தி கொடுக்கப் போகின்றேன். என் குழந்தையே, எல்லா நாளிலும் நாம் நினைத்தது நடக்குமா நடக்காதா என்ற கவலை இருக்கலாம். இனி வரக்கூடிய நேரங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிர்ஷ்டத்தை என்னவென்று சொல்லிவிட வேண்டிய காலகட்டம் கைகூடி வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கும் வரை நீ எதற்கும் கலங்காமல், உனக்காக நான் வரும் வரை நீ எதற்கும் தயங்கி விடாமல், ஒவ்வொரு பொழுதிலும் நான் கொடுக்கின்ற நல்ல விஷயங்களை என்னவென்று கவனமாக கேட்டு நிச்சயமாக உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று கவனமாக கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, அழுத்தமான வார்த்தைகளை கூட மென்மையான காகிதம் தாங்கிக் கொள்கிறதல்லவா? அதை வாசிக்கும் நம் இதயம்தான் கனத்து விடுகின்றது. அதனால் எந்த விஷயம் எப்படி எந்த இடத்தில் உனக்குள் மாறுதலை கொடுக்கும் என்பதனை நீ சற்று தெரிந்து கொள்ள தயாராக இரு. என் குழந்தையை, இலை மீது எவ்வளவு மழை பெய்தாலும் ஒரு சொட்டு நீரை கூட வேரின் உதவி இல்லாமல் குடிக்க முடியாது. அதுபோலத்தான் எத்தனை கடவுளை தரிசித்து வந்தாலும் பெற்றவர்களை வணங்காமல் வாழ்க்கையில் புண்ணியம் சேராது. நான் உனக்கு என்ன சொல்ல வருகிறேன் என்று புரிகின்றதா? உண்மையாகவே நம்மை தாங்கி தாங்கி வளர்க்கின்ற இந்த பெற்றோர்களுக்கு நாம் மதிப்பு கொடுக்காமல் தெய்வத்தின் பாதத்தில் எவ்வளவுதான் அழுது புரண்டு உருண்டாலும் நீ நினைத்த காரியங்கள் உனக்கு நடக்காது என்று நான் சொல்கின்றேன். என் குழந்தையே, நான் என்று ஒருவன் ஆணவம் கொள்கிறான் என்றால் நிச்சயமாக அவனை பார்த்து நாம் பரிதாபப்படத்தான் வேண்டும். ஏனென்றால் அவன் நான் என்று ஆணவத்தை காட்டும் பொழுது தெய்வம் தன்னை யாரென்று அவனுக்கு காண்பித்து விடும் அல்லவா? அது புரியாமல் தான் அங்கும் இங்கும் அலைபாய்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
பழகிவிட்டது எல்லாம் என்ற ஒற்றை வார்த்தையில் அடங்கிவிட்டது ஆயிரம் ஏமாற்றங்கள். என் பிள்ளைக்கு இப்பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கை தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எளிதாக எதிர்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் உனக்கு வந்துவிட்டது. வாழ்க்கையில் அதிக பாடங்களை கற்றுக்கொள்ளலாம். புத்தகத்தில் மட்டுமல்ல, நம்மோடு பயணிக்கின்ற இந்த மனிதர்களிடத்திலும் நாம் நிறைய விஷயங்களை என்னவென்று தெரிந்து கொள்ளலாம். கடனில்லாத வாழ்க்கை, கவலைகள் இல்லாத வாலிபம், நோயில்லாத வயோதிகம், பொறாமை இல்லாத உறவுகள் கிடைத்தால் இந்த வாழ்க்கையே பூலோக சொர்க்கமாகத்தான் எல்லோருக்கும் தோன்றும். ஆனால் அது நடப்பதில்லை என்பதுதானே இங்கு வருத்தமாக இருக்கின்றது. என் குழந்தையை, இனி எதற்காகவும் கலங்காதே. நிச்சயமாக நீ எதிர்பார்த்ததை விட பல நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும். மீண்டும் பிறக்கப் போகிறோமா என்பது உறுதியற்ற விஷயம். உயிர் உள்ளவரைதான் அன்பு பாசம் எல்லாம். பிறகு மிஞ்சுவது மகிழ்ச்சியான நாட்களினுடைய நினைவுகள் மட்டும்தான். வாழும் வரை சிரித்த முகத்தோடு நல்ல உள்ளங்களை சேகரிக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையை, எப்படி பேச வேண்டும் என்று கற்றுக் கொடுக்க நிறைய பேர் இருக்கிறார்கள். ஏன் பேசாமல் இருக்க வேண்டும் என்று கற்றுத்தர இந்த வாழ்க்கை மட்டுமே இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நோக்கத்தோடு நாம் பயணிக்கும் பொழுது நமக்கான பாதையில் நம்மை இந்த பிரபஞ்சமே வழிநடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நிலையிலும் உனக்கானவற்றை இந்த வாழ்க்கை உனக்கு நல்லபடியாக வழிநடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. வாழ்ந்தது போதும் என்று சில நேரமும், இன்னும் வாழவே இல்லையே என்று சில நேரமும் உனக்கு தோன்றுகிறதா? அப்படியானால் இதில் உன் வாழ்க்கை ஏதோ உனக்கு ஒன்றை தர முயற்சி செய்கிறது என்பது புரிகின்றதா? என் பிள்ளையை, இப்படி இருவேறு மனநிலை உனக்கு தோன்றுகிறது என்றாலே நீ புரிந்து கொள்ளலாம். நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையை உனக்கு தருவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறது என்று. இந்த வாழ்க்கை உனக்கான வெற்றியை உனக்கே உனக்கென தர தொடங்கிவிட்டது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ளலாம். என் பிள்ளையே, வயதை பின்னுக்கு தள்ளி வைராக்கியத்தோடு இன்று எத்தனையோ வயதானவர்கள் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் அந்த வீட்டினுடைய தன்னம்பிக்கையாக எப்பொழுதும் இருப்பார்கள். என் குழந்தையே, தன்னுடைய சுயத்தை இழந்து, அதாவது தன்னுடைய சுயமரியாதையை இழந்து சொர்க்கமே இங்கு கிடைத்தாலும் அங்கு நீ பிணமாகத்தான் தெரிவாய் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். தேவையான நேரத்தில் சரியான மனிதர்களால் கிடைக்கும் உதவியும் நம்பிக்கையும் நம் வாழ்க்கையை மாற்றும். அந்த மனிதரை மட்டும் வாழ்வில் என்றும் மறவாதே. அந்த மனிதரை மட்டும் வாழ்க்கையில் எப்பொழுதும் நீ விட்டு விடாதே.
இது போன்ற மனிதர்கள் இந்த வாழ்க்கையில் கிடைப்பது மிகவும் அரிதான காரியம். இது போன்ற நன்மைகள் உன் வாழ்க்கையில் உனக்கு நடந்து விட்டது என்றால் அதனை நீ எப்பொழுதுமே உன் வசமாக்கி விட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நடக்கவில்லை, கிடைக்கவில்லை என்று சொல்லி புலம்புவதை விட நடந்ததை உன் வசமாக்கி விடவில்லை என்பதனை நீ உணர வேண்டும். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்றெல்லாம் நினைத்து எந்த இடத்திலும் நீ உன் வாழ்க்கையை இழக்காமல் உன்னை சுற்றி வருகின்ற இந்த மனிதர்களினால் இந்த வாழ்க்கையில் நீ பெற நினைப்பதை எல்லாம் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள துணிந்துவிடு. என் குழந்தையை, என்ன கிடைக்குமோ அதை அந்த நேரத்தில் பெற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் இந்த வாழ்க்கை நம்மை மிகுந்த கேள்விக்குறியாக்கிவிடும். நாளை உன்னால் எந்த ஒரு செயல்களையுமே செய்ய முடியாத அளவிற்கு உன்னை முடக்கி போட்டுவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இது நாள் வரையிலும் நாம் பட்டது என்ன, இந்த வாழ்க்கை நமக்கு கொடுத்தது என்ன என்பதனை நீ யோசித்து பார். நிச்சயமாக இந்த சூழ்நிலையிலிருந்து உன்னால் கடந்து வருவதை உன் புரிந்து கொள்ள முடியும். நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் எண்ணி இனி ஒருபோதும் என் பிள்ளை நீ வருத்தம் கொள்ளாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை நீ எப்பொழுதும் உன் வசமாக்கிக் கொள்ள முடிவுகளை செய்து கொண்டே இரு. உன்னோடு எப்பொழுதும் நான் வருகிறேன் என்பதனை என் பிள்ளை நிச்சயமாக நீ உணர்ந்து கொண்டால் அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையும் உனதாக மாறிவிடும். ஒவ்வொரு பொழுதிலும் உன்னை தேடி வருகின்ற நேரம் உன் மனதிற்குள் இருக்கின்ற குழப்பங்கள் கொஞ்சமாவது தீர்ந்திருக்கிறதா என்று சிந்தித்துப் பார். யாரோடு பழகினோம், இப்பொழுது நாம் எப்படி இருக்கிறோம், எப்பேற்பட்ட முன்னேற்றம் நம் வாழ்க்கையில் வந்திருக்கின்றது, எல்லா விஷயங்களையும் எதிர்கொள்கின்ற திறமை நமக்குள் வந்திருக்கிறதா என்பது போன்ற உன்னுடைய எண்ணங்களை எல்லாம் சற்று என்னவென்று நீ தூசி தட்டி பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த வராகி உன்னோடு பேசுவதில் நிச்சயமாக அர்த்தம் இருக்கிறதா என்பது எனக்கும் புரிய வரும் அல்லவா? என் பிள்ளையே, அடுத்தடுத்த சூழ்நிலைகளை அடுத்தடுத்து என்னவென்று இந்த வாழ்க்கையில் நீ தேடி தேடி பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கு வேண்டிய ஒவ்வொரு உண்மைகளையும் நீ உறுதியாக என்னவென்று உணர வேண்டும். காரணமில்லாமல் கோபப்படுவதில் எந்த பலனும் இந்த வாழ்க்கையில் கிடைக்கப் போவதில்லை. என் பிள்ளையே, நம்மோடு உண்மையான அன்பை கொடுக்க யாரும் இங்கு தயாராக இருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அவர்களுக்கு அதே அன்பை கொடுக்க நீ எப்பொழுதும் துணிந்து நிற்க வேண்டும். எந்த நிலையிலும் அவர்களுக்கு ஒரு ஏமாற்றம் உன்னால் வந்துவிடக்கூடாது என்பதில் நீ கவனமாக இரு. எப்பொழுதுமே நம்மை நம்பி யாரும் இங்கு இல்லை. அதனால் உன்னை தொடர்ந்து வருகின்ற சில விஷயங்களை நீ என்னவென்று உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அற்புதங்களை நீ சரியாக ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்து விட்டால் அது போதுமல்லவா? இனி நடப்பது எல்லாமும் உனக்கு எப்பேற்பட்ட சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ கண்கூடாக காணத்தான் வேண்டும். எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை இனி நீ விட்டுவிடக்கூடாது. ஏனென்றால் பல நிலைகளை நீ கடந்து வந்து விட்டாய், பல சோதனைகளை தாண்டி வந்து விட்டாய். இனி வெற்றி என்பது மட்டுமே உன்னுடைய இலக்காக இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. அந்த வெற்றியை பெறக்கூடிய எல்லையில் நின்றுவிட்டு இனிமேல் என் பிள்ளை எதையும் நீ தொலைத்து விடாதே. என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு நடத்த வேண்டிய பல நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்க தயாராகிவிட்டது. இந்த நேரத்தில் நீ எதையும் தொலைக்க நினைக்காதே. இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் எதையுமே நீ இழந்துவிட எண்ணாதே. உனக்கென நான் கொண்டு வருகின்ற இந்த விஷயங்கள், உனக்கென நான் தருகின்ற இந்த விஷயங்கள் என்று இவை ஒவ்வொன்றும் உன்னை என்னவாக மாற்றும் என்பதில் நீ எப்பொழுதும் கவனத்தோடு இருக்க வேண்டும். உன்னை சுற்றி நான் வந்து நடத்தியதை எல்லாம் இந்த வாழ்க்கை எப்படி மாற்றியது என்பதில் நீ எப்பொழுதும் தெளிவோடு இருக்க வேண்டும். இது நாள் வரையிலும் நம்மை சுற்றி வந்து நின்ற இந்த மனிதர்கள் ஏமாற்றியது எல்லாம் போதும். இனி யாரிடத்திலும் ஏமாந்து விடக்கூடாது என்பதில் நீ கவனமாக இரு. யார் உன்னை என்னவாக எண்ணுகிறார்கள், யார் உன்னை எப்படியெல்லாம் யோசிக்கிறார்கள் என்பதனை ஒரு முறை சிந்தித்து பார். ஒரு நாள் அவர்களுக்கு காரியம் வேண்டும் என்றால், அவர்கள் யோசிப்பது நடக்க வேண்டும் என்றால் அதற்கு உன்னிடத்தில் அவர்கள் நடந்து கொள்கின்ற விதமும், அது வேண்டாம் என்றால் அதற்கு அவர்கள் உன்னிடத்தில் நடந்து கொள்கின்ற விதமும் வித்தியாசமாக இருப்பதை நீ ஒரு முறை உணர்ந்திருக்கிறாயா? இனி சற்று இதையெல்லாம் கவனித்து பார். உனக்கே புரிந்துவிடும் இவர்களை பற்றிய எண்ணங்கள், இவர்கள் யார், எப்படிப்பட்டவர்கள் என்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கே என்னவென்று தெரிய தொடங்கிவிடும். இனிமேல் இவர்களோடு பேசலாமா வேண்டாமா, இவர்களோடு நாம் பழக்கத்தை வைத்து கொள்ளலாமா வேண்டாமா என்பதனை பற்றிய ஒரு தெளிவான புரிதல் என் பிள்ளை உனக்கே அந்த இடத்தில் கிடைத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீயாக நின்று உன்னுடைய வெற்றியை உறுதியாக கொண்டு பெறக்கூடிய நேரம். இனி ஒவ்வொரு பொழுதும் உனக்கான பொழுதாக மாறக்கூடிய நேரம். எந்த சூழ்நிலையில் நின்று எந்த வெற்றியை பெறப்போகிறாய் என்பதனை என் குழந்தை நீ சரியாக உணர வேண்டிய நேரம். அம்மா அடிச்சு சொல்கின்றேன், இன்று இந்த வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நீ அடையப் போகிறாய் என்று. இன்று இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய அதிசயத்தை கொடுக்கப் போகிறது என்று நான் அடித்துச் சொல்கின்றேன்.
என் தங்கமே, எந்த செயலிலும் முன் வைத்த காலை இன்று பின் வைத்து விடாதே. ஏனென்றால் உனக்காக வருவது உன் தாயானவள் நானாக இருக்கும் பொழுது நீ எந்த சூழ்நிலையிலும் எதையும் விட்டு பின்வாங்கி விடாதே. நடக்கக்கூடிய நல்லதை பெறுவதற்கு நீ தயாராகிவிட்டால் அது போதும். உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். இனி என்ன நடந்தாலும் அந்த இடத்தில் என் பிள்ளையினுடைய வாழ்க்கை நல்லபடியாக மிளிரப்போவதை நான் என்னவென்று கண்கூடாக காணத்தான் போகின்றேன். அதனால் சிந்தித்து ஒவ்வொரு விஷயங்களையும் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள தயாராகிவிடு. உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் இனி உனக்கான மகிழ்ச்சியை உறுதியாக உனக்கு கொடுக்கட்டும். தேவையில்லாத எந்த ஒரு சிந்தனைகள் உன் மனதிற்குள் இருந்தாலும் அதை தூக்கி வெளியே எறிந்துவிட்டு நல்ல சிந்தனைகளை கொண்டு உன்னுடைய வாழ்க்கையின் வெற்றியை நீ மீட்டெடுக்க போராடு. உன்னுடைய போராட்டம் ஒருபோதும் தோற்காது. உன்னுடைய எண்ணங்கள் ஒரு பொழுதும் தோல்வி பெறாது. நிச்சயமாக நான் உன்னை வழி நடத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் மற்றவர்கள் மத்தியில் தைரியமாக தெரிகிறார் என்றாலே புரிந்து கொள்ள வேண்டும், அவர்களினுடைய இதயம் பல துன்பங்களை சந்தித்து இரும்பாகி விட்டது என்று. அதுபோல என் பிள்ளை, நீயும் தான் இது போன்று உன்னுடைய நிலையை உணர்ந்து எந்த சூழ்நிலையையும் எதிர்கொள்ள பழகிவிடு. நிச்சயமாக உனக்கான ஒரு விஷயத்தை இன்று புரிந்து கொள். உன்னோடு நீண்ட நாள் பழகிய ஒருவருக்கு உன்னை பிடிக்கவில்லை என்றால் உன்னிடம் அவருக்கான தேவைகள் முடிந்து விட்டது என்பதுதான் அர்த்தம். அவர்கள் தன்னுடைய தேவையை தீர்த்து கொண்டார்கள், உன்னை வேண்டாம் என்று ஒதுக்குகிறார்கள். தேவைக்கு பழகுகின்ற மனிதர்களிடத்தில் எப்பொழுதும் கவனம் அவசியமாக தேவை. இது போன்றவர்களை எல்லாம் ஒருபோதும் இறுக பிடித்து வாழ நீ ஒருபோதும் எண்ணாதே. முடிந்தது முடிந்ததாகவே இருக்கட்டும் என்று சொல்லி நீ விட்டுவிடு. நீ அமைதியாக வாழ விரும்பினால் நீ பார்த்ததையும் கேட்டதையும் எல்லோரிடத்திலும் சொல்லாதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.